ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க 10th social புக்கில் இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு ஒரு லெசன் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற லெசன் வந்து பார்த்தீங்கன்னா காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற யூனிட் 7 தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். நம்ம அதில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், 10th new book வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்டாக வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில வேண்டும். யூனிட் 8ம் யூனிட் 9 தான் இன்னைக்கு டெஸ்ட் நடக்கும் போது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம், இன்னைக்கு 10th book முடிச்சுட்டு நாளைக்கு நம்ம 10th full revision பார்க்க போறோம். ஒரு பக்கம் ஓல்டு புக்குங்க, ஓகேங்களா, ஓல்டு தமிழ் புக்கும் ஒரு பக்கம் நம்ம லைவ் டெஸ்ட்ல வந்து போயிட்டு இருக்கோம். அது இரவு 10 மணிக்கு வந்து பார்த்தா அது நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம 9ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். சரிங்களா? சரிங்க. இதுல இப்போ நம்ம சோசியல் வந்து இப்படி பார்க்க போறோம். அடுத்து இந்த வாரம் சண்டே வந்து நான் டெஸ்ட் சொல்லிடுறோம் ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா. ஹிஸ்ட்ரி வந்து ஃபுல்லாவே டெஸ்ட் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அதை நீங்க வந்து நல்லாவே வந்து படிச்சிடுங்க. சரிங்களா? சரி பாருங்க, இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நீங்க பாருங்க, நான் கொஞ்சம் டைம் தருவேன். நீங்க ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க. ஒரு பேப்பர் எடுத்துங்க, ஒரு 30 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. ஒரு பேப்பர் எடுத்து 1 to 30 வரலும் போட்டுங்க. ஒரு டெஸ்ட் போல நீங்க ஏபின்னு போட்டு அட்டன் பண்ணுங்க. எது ரைட் ஆகுது எது தவறாகுதுன்னு பார்த்துட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் மட்டும் தான் உங்களோட மார்க்கை சொல்றாங்க, மற்றவங்களாம் வந்து மார்க்கை சொல்றது இல்லை. ஸோ நீங்க டெஸ்ட் அட்டன் பண்றீங்களா இல்லை சும்மா வீடியோ பாக்குறீங்களா என்னன்னு தெரியல. ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்பதான் நீங்க வந்து எக்ஸாம்ல வந்து அந்த ஆப்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அது ஒரு அனுபவமா இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1757. ஓகேங்களா? 1757 தான் எது நடைபெற்றிருக்குதுங்க? பிளாசி போர் வந்து நடைபெற்றிருக்கும். சரிங்களா? 1757 ஜூன் 23ங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து என்ன பண்ணிருக்கோம், சிராஜ் உத்தௌலா வந்து என்ன பண்ணிருப்பாரு, தோற்கடிக்கப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயர்களோட அந்த கால் ஊன்றதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக அளவு உருவாயிருக்கும். ஓகேங்களா? அப்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாசி போர் தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ பார்சி இயக்கம், அதாவது இந்த ஆங்கிலேயர்களோட அடக்குமுறைக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான கிளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கும். ஒன்று விவசாயிகளோட கிளர்ச்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடிகளோட கிளர்ச்சி அப்படின்னு ஒன்று ஏற்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகோ கிளர்ச்சி அப்படின்னு ஒன்று வந்து ஏற்பட்டிருக்கும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்து 1857க்கு அப்புறம் வந்திருக்கும். ஸோ இது இந்த விவசாயிகளோட கிளர்ச்சியும் அந்த பழங்குடிகளோட கிளர்ச்சி வந்து ரொம்ப முக்கியங்க. அதுல இப்போ நம்ம பார்க்க போறது முதல்ல பார்சி இயக்கம். ஸோ பார்சி இயக்கம் சார்ந்த மூன்று கூற்றுகள் தான் இருக்கு. என்னால நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நம்ம இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. சாஜி ஹரியதுல்லா என்பவரால் தொடங்கப்பட்டது. ஆமாங்க, பார்சி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜி ஹரியதுல்லா அப்படின்றவரால் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும். ஸோ 1818ல வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது கரெக்ட் தாங்க.
அவருக்கு பின்பு அவரது மகன் டுடுமியன் தலைமை ஏற்றார். ஆமாங்க. சோ 1839ல என்ன பண்ணிட்டு இருப்பாரு, இந்த ஷரியதுல்லா வந்து இறந்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகனான யாருங்க, டுடுமியன் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன பண்ணிருப்பாரு, தலைமை ஏற்றிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என கூறியவர் நோவாமியன். நிலம் வந்து என்னதுங்க, கடவுளுக்கு சொந்தமானது என கூறியவர் யாருங்க, நோவாமியன். தவறுங்க. ஓகேங்களா? சோ இது வந்து யார் சொல்லியிருப்பாரு, டுடுமியன் தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? நோவாமியன் அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா 1870ல டுடுமியன் வந்து பாத்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் நோவாமியன் தான் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பேற்றிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 1870ல பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயக்கத்தை முன்னேற்றிருப்பாரு. ஆனா கடவுள் வந்து நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானதுன்னு சொன்னவர் யாருன்னா டுடுமியன். அப்ப இங்க 1 2 சரியா இருக்கு. அதனால ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வாகாபி கிளர்ச்சி எந்த ஆண்டில் தோன்றியது? பாருங்க, அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த விவசாயிகளோட கிளர்ச்சியில வாகாபி கிளர்ச்சி. இந்த வாகாபி கிளர்ச்சி எந்த ஆண்டில் தோன்றப்பட்டது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1827. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, யாருன்னா ஆன்சர் வந்து நான் ரொம்ப வேகமா சொல்ற போல இருந்தா நீங்க வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் நீங்க ப்ளே பண்ணி பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாகாபி கிளர்ச்சி எந்த ஆண்டுலன்னா 1827ல தான் வந்து ஆரம்பிச்சிருக்கும். ஸோ யார் வந்துன்னா டிடுமீர். ஓகேங்களா? ஸோ டிடுமீர் அப்படின்றவரோட தலைமையில் தான் வந்து இந்த கிளர்ச்சி வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், தலைமையாகப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க, கோல் கிளர்ச்சி யார் தலைமையில் நடைபெற்றது? கோல் கிளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா யார் தலைமையில் நடைபெற்றது? ஸோ கோல் கிளர்ச்சியை பொறுத்தவரையில வந்து பார்த்தா 1831 to 32 காலகட்டங்களில் வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த ஒடிஷா, சோட்டா நாக்பூர், ஜார்க்கண்ட் அந்த போன்ற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து யார் தலைமை தாங்கியிருப்பாங்க? பிந்த்ராய் மற்றும் சிந்தராய் அப்படின்ற ரெண்டு பேரும் தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். பிந்த்ராய் மற்றும் சிங்ராய். ஓகேங்களா? சிந்த்ராய் இல்லைங்க, சிங்ராய் அப்படின்னு வரணும். இது டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ சிங்ராய் அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ ரெண்டு பேரும் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. அது டைப்பிங் மிஸ்டேங்க. சப்போஸ் டைப்பிங் மிஸ்டேக்னால யாருன்னா ஏ ஆன்சர் எடுத்திருந்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது டைப்பிங் மிஸ்டேக்ன்றதுனால அங்கே தெளிவாக சொல்லிடுறேன், சிங்ராய். அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. 1854ஆம் ஆண்டு வாக்கில், 1854ஆம் ஆண்டு வாக்கில் யார் தலைமையில் சமூக கொள்ளை நடவடிக்கைகள் நடந்தன? ஓகேங்களா? ஏன்னா இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா சாந்தாளர் கிளர்ச்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இவங்களோட இடங்களை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, போக சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்க ராஜமகால் அந்த மலை சுற்றுலா கூட்டி போய் தங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அங்கேயும் வந்து ரயில்வே போற வந்த அந்த ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து பயங்கரமா டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. அதனால 1854 வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய கொள்ளை நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ யார் தலைமையில அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பீர் சிங். ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பீர் சிங் அப்படின்றவரோட தலைமையில என்ன பண்ணிருப்பாங்க, அந்த வர்த்தகர்கள் மகாஜனங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இருக்கிற சொத்துக்கள் என்ன பண்ணிருப்பாங்க, கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
அடுத்த ஆறாவது கேள்வி, சாந்தால் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? சாந்தால் கிளர்ச்சியை வந்து தலைமையேற்று நடத்தியவர்கள்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாந்தாளர்களோட சாந்தால் சகோதரர்கள் அப்படின்னு இவங்க அழைக்கப்படுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா சித்து மற்றும் கனு. ஓகேங்களா? இப்ப லாஸ்டா நடந்த DO exam 2024 DO exam நடந்தது இல்லையா? இப்போ ஒரு 2 மந்த் முன்னால அதுல வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சாந்தாளர் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. இந்த கொஸ்டின் அப்படியே வந்து கேட்டிருந்தாங்க DO எக்ஸாம்ல. சரிங்களா? அப்ப இந்த ஒரு பாடத்துல இருந்து இந்த கிளர்ச்சிகள்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும், ரொம்ப முக்கியம். அப்ப ஏபி அப்படின்றத இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? சித்து மற்றும் கனு அப்படின்றவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து பொறுப்பேற்று நடத்திருப்பாங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, கடவுளிலிருந்து தேவ செய்தி கிடைத்ததாக தான் என்ன பண்ணிருப்பாங்க, இவங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. இவங்க தலைமையேற்றுனா எங்களுக்கு கடவுளிலிருந்து தேவ செய்தி கிடைச்சது, அதனால தான் நாங்கள் இந்த முயற்சி நாங்கள் தலைமையேற்று நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சாந்தாளர்கள் வசம் இருந்த பகுதியை ஒழுங்குமுறைப்படுத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஸோ இந்த சாந்தாளரோட கிளர்ச்சி வந்து பயங்கரமா நடந்திருக்கும். ஆனா ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ அதை வந்து அடக்கிட்டு இருப்பாங்க, ஒடுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாந்தாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்காக ஒரு சட்டத்தை வந்து ஏற்படுத்திருப்பாங்க. எப்படின்னா 1855. ஏன்னா 1855 தான் சித்து மற்றும் கனு என்ன பண்ணிருப்பாங்க, இதுக்கு தலைமையேற்று இந்த புரட்சியை நடத்திருப்பாங்க. அதே ஆண்டு தான் வந்து இந்த ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்காக ஒரு சட்டத்தை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. குண்டகட்டி முறையில் பெயர் பெற்றவர்கள் யார்? சோ குண்டகட்டி முறைக்கு வந்து பெயர் பெற்றவர்கள் யார்? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குண்டகட்டி முறையில் பெயர் பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாருங்க? முண்டாக்கள். ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். முண்டா பழங்குடிகள் தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா குண்டகட்டி முறை அப்படின்ற, அதாவது கூட்டு சொத்து முறை அப்படின்ற அந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரே குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த மொத்த பேர் இருக்கக்கூடிய நிலங்களை ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து பயிர் வச்சு அதுல வந்து அதுல இருக்கக்கூடிய இதுல வந்து எடுத்துப்பாங்க. சோ அதுதான் வந்து குண்டாக்கட்டி முறை அப்படின்னு சொல்லி குண்டகட்டி முறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது யாருன்னா முண்டாக்களுக்கிடையே பயன்படுத்தப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டக்கட்டி முறை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்க. தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யார்? தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பிர்சா முண்டா. டி தாங்க இதுக்கான ஆன்சர். இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சித்து மற்றும் கனு, சித்து மற்றும் கனு என்ன சொல்லுவாங்க, கடவுளின் தேவ செய்தி எனக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தேவ செய்தி அப்படின்ற வேர்டு வந்தா சித்து மற்றும் கணுங்க. டுடுமி என்ன சொல்லியிருப்பாரு, அனைத்து நிலங்களும் கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னா அது வந்து துடுமியன். ஓகேங்களா? நான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர், கடவுளின் தூதர்னு சொல்லிட்டு அறிவித்தவர் யாருன்னா பிர்சா முண்டா. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், இது முடிஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பிர்சா முண்டா கைது செய்யப்பட்ட நாள் எது? ஆமாங்க, ஏன்னா இந்த முண்டாக்களுக்கு என்ன பண்றாங்க, அவங்களோட நிலங்களை அடிச்சு அபகரிச்சு வாங்குறாங்க, அவங்கள கடனாளி ஆக்கி அவங்க கிட்ட என்ன பண்றாங்க, அவங்களை வந்து கட்டாயப்படுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி உருவாகுது. பிர்சா முண்டா தான் வந்து தலைமை தாங்குறாரு. அப்புறம் பிர்சா முண்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிறிஸ்துமஸ் நாள் அன்னைக்கு 1889 கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த கிளர்ச்சியில வந்து ஈடுபட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து சாகடிச்சிருப்பாங்க. அதனால பிர்சா முண்டா வந்து என்ன பண்ணுவார், கைது செய்யப்படுவாருங்க. ஓகேங்களா? எப்படானா 1900. ஓகேங்களா? 1900ல வந்து பிர்சா முண்டா என்ன பண்ணப்படுவாரு? கைது செய்யப்பட்டு என்ன பண்ணுவார்? சிறையில வந்து அவர் வந்து இறந்துருவாரு. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? பிர்சா முண்டா. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? 1908ங்க. ஓகேங்களா? ஸோ அந்த முண்டா கிளர்ச்சி நடைபெற்றதால என்ன பண்ணிருப்பாங்க? இந்த சோட்டா நாக்பூர் சட்டம் குத்தகை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அதன் பிரகாரம் பழங்குடியினர் நிலத்துல என்ன பண்ணக்கூடாது, பழங்குடியினர் அல்லாத யாருமே நுழையக்கூடாது அப்படின்ற விஷயத்த என்ன பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? 1908. அடுத்து 12வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. 1824 பராக்பூர் சிப்பாய்கள் கடல் வழியாக பர்மா செல்ல மறுத்ததின் காரணம் யாது? ஸோ 1824ல, சாரிங்க 24 இல்லைங்க, நான் மாற்றி வச்சுக்கிறேன், 42. ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக். 1842இல், ஓ சாரிங்க கரெக்டாக தான் இருக்கு. 1824. ஓகேங்களா? 1824. 1824ஆம் ஆண்டு பராக்பூர்ல இருக்கக்கூடிய சிப்பாய்கள் கடல் வழியா பர்மாவுக்கு போக சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பாங்க. அவங்க போகாததுக்கான அந்த காரணம் யாது? ஓகேங்களா? ஸோ 1824 இது கரெக்ட் தான். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆகும்னா. ஸோ என்ன காரணத்துக்காக அவங்க போயிருக்க மாட்டாங்க? ஸோ நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ இருந்த கொள்கை பிரகாரம் யாரோ ஒருத்தர் கடல் வழியா வந்து கடந்து இந்த நாட்டை விட்டு போனாங்கன்னா அவங்களோட ஜாதி போயிடும், அவங்க வந்து இதுல இருந்து என்ன பண்ணுவாங்க, விலக்கப்படுவாங்க அப்படின்ற அந்த நடைமுறை இருந்திருக்கும், மூட நம்பிக்கை இருந்திருக்கும். அதனால என்ன பண்ண மாட்டாங்க, கடல் வழியா போறதுக்கு வந்து யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, போயிருக்க மாட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 13வது கேள்வி பாருங்க. மங்கள் பாண்டே மேலதிகாரியை சுட்டுக் கொன்ற நாள். ஓகேங்களா? ஸோ 1857ஆம் ஆண்டு புரட்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா மங்கள் பாண்டே தான் முக்கியமான கேரக்டரா இருப்பாரு. ஏன்னா அந்த கொழுப்பு தடி அந்த தோட்டாவை வந்து என்ன பண்ணுவாரு, இவர் வந்து எடுத்துக்க பால் மாறுவாரு. அப்ப பால் மாறுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, வற்புறுத்துறப்ப என்ன பண்ணுவார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணி வந்து சாவடிச்சிட்டு இருப்பாரு மேலதிகாரியை. ஓகேங்களா? ஸோ அப்படி மேலதிகாரி அவர் சாகடித்த அந்த நாள் எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்விங்க. சூப்பர், எதுங்க? 1857 மார்ச் 29. 1857 மார்ச் 29 அன்னைக்கு தான் என்ன பண்ணிருப்பாருங்க. ஸோ நம்ம மங்கள் பாண்டே வந்து என்ன பண்ணிருப்பாரு, மேலதிகாரான ஜான் மேஜர் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, சாவடிச்சிட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? சார் ஜான் மேஜர் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பாரு, சுட்டு கொன்னுட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அதனால அதுக்கப்புறம் ஒரு தூக்குல வேற போட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப 1857 மார்ச் 29 அப்படின்றத வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. 1857ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் நாள் மீரட்டிலிருந்து தில்லி நோக்கி சிப்பாய்கள் சென்று யாரை மன்னராக அறிவித்தனர்? ஆமாங்க, ஸோ மீரட்ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, போராட்டம் பண்ணியிருப்பாங்க. புரட்சி வெடித்து என்ன பண்ணிருப்பாங்க, டெல்லியை நோக்கி என்ன பண்ணிருப்பாங்க, பேரணியா போயிருப்பாங்க. அப்ப யாரை வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்க மன்னரா வந்து பிரகடனப்படுத்துறாங்க அப்படின்னா யாருங்க? சூப்பர், இரண்டாம் பகதூர் ஷா. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இரண்டாம் பகதூர் ஷா தான் அவங்க என்ன அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அரசரா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்துஸ்தானோட பெரிய மன்னரா வந்து இவர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 15வது கேள்வி, கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? நானா சாஹிப். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அப்போ மத்திய பேஷ்வாவான இரண்டாம் பாஜிராவோட தத்து புதல்வர் தான் யாருங்க, இந்த நானா சாஹிப். இவரோட தலைமையில் தான் வந்து கான்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும் வந்து இந்த 1850 புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா இவர் தலைமையில் தான் தலைமை தாங்கி நடந்திருக்கும். ஓகேங்களா? ஆனா காலின் கேம்பல் அப்படின்ற ஒரு ஆள் என்ன பண்ணுவார், ஒரு தோக்கடிக்கப்பட்டிருப்பாரு. மறுபடியும் வந்து அது ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டிலே வந்து கான்பூர் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவரோட நானா சாஹிப்போட படை தளபதி தான் யாருங்க, தாந்தியா தோப். ஸோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தாந்தியா தோப் தான் வந்து நானா சாஹிப்போட படை தளபதி. அடுத்து 16வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. லட்சுமி பாய் கணவர் மறைந்த பிறகு அவர் அதன் பகுதியை இணைத்துக் கொண்டவர். சோ ஜான்சி ராணி லட்சுமி பாயோட கணவர் வந்து இறந்துட்டு இருப்பாங்க. இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வாரிசு இழப்பு கொள்கை பிரகாரம் என்ன பண்ணுவாங்க, அவரோட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷார் வந்து எடுத்துன்னு இருப்பாரு. அவர் யார் அப்படின்றது அவங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் யாருங்க? டல்ஹௌசி பிரபு. ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா டல்ஹௌசி பிரபு தான் எதை கொண்டு வந்திருப்பாரு, வாரிசு இழப்பு கொள்கை வந்து என்ன பண்ணிருப்பாரு, கொண்டு வந்திருப்பாரு. அப்ப அந்த டல்ஹௌசி பிரபு என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம லட்சுமி பாயோட அந்த இது வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு, ஏத்துன்னு இருப்பாருங்க. ஓகேங்களா? அதனால மத்திய இந்தியாவில யார் தலைமை தாங்கி நடத்திருப்பாங்கன்னா ராணி லட்சுமி பாய் தான் தலைமை தாங்கி நடத்திருப்பாங்க. ஆனா அவங்கள என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, நம்ம ரோஸ் அவர்களால் என்ன பண்ணிருப்பாரு, அடக்கி அவங்களும் வந்து சாகடிக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்து 17வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. 1857ஆம் ஆண்டு புரட்சியின் போது பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்டவர் யார்? 1857ஆம் ஆண்டு புரட்சியின் போது பர்மாவுக்கு நாடு கடத்தப்பட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? சோ பகதூர் ஷா. சோ பகதூர் ஷா தான் என்ன பண்ணப்பட்டிருப்பாரு, நாடு கடத்தப்பட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? எங்க நாடு கட்டப்பட்டிருப்பாரு, பர்மாவுக்கு வந்து என்ன பண்ணப்பட்டிருப்பாரு, நாடு கட்டப்பட்டிருப்பாரு. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போறது 18வது கொஸ்டின், இண்டிகோ புரட்சி. ஸோ இண்டிகோ புரட்சி பார்க்கலாம் பாருங்க. 3 கூற்றுகள் இருக்கு, இதுல எது சரி தவறு அப்படின்றத கெஸ் பண்ணுங்க.
ஸோ இண்டிகோ புரட்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க, இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு ஒரு முன்பணம் கொடுத்துட்டு நீங்க வந்து பயிரிட்டு நீங்க கொடுங்க, இதை நான் வித்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க போய் நஷ்டமாயிடுச்சு நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம விவசாயிகளை ஏமாத்தி ஏமாத்தி அவங்க மேலும் மேலும் கடகாரங்களை ஆக்கினே இருப்பாங்க. இது பொறுத்து பொறுத்து பார்த்த அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, புரட்சியை ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த வாக்கில் அப்படின்னா 1859 கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ எங்க முதல்ல ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா இந்த நாடியா, ஓகேங்களா, வங்காளத்தில் இருக்கக்கூடிய நாடியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தான் என்ன பண்ணிருப்பாங்க, இதை வந்து முத முதல்ல வந்து இதை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த இண்டிகோ புரட்சியை வந்து பாத்தீங்கன்னா நீல் தர்பன் அப்படின்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா நீல கண்ணாடி அப்படின்ற பெயர்ல வந்து ஒரு நாடகத்தை யார் எழுதியிருப்பாருன்னா தீன்பந்து மித்ரா வந்து எழுதியிருப்பாரு. கரெக்ட் தான். இது ரொம்ப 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 முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தீன்பந்து மித்ரா, நீல் தர்பன். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 19வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? தவறானது எது? இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம் என்னதுங்க? சென்னை வாசிகள் சங்கம் 1852. சரி, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆன்சர் சொல்றேன் ஒண்ணுன்னா. சென்னை வாசிகள் சங்கம் 1852. ஆமாங்க, சென்னை வாசிகள் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 1852 கரெக்ட் தாங்க. சென்னை வாசிகள் சங்கம் எப்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கும்? 1852ல வாக்கில தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இது கரெக்ட் தான். அடுத்து பார்க்கலாம். சென்னை மகாஜன சபை 1866 தவறுங்க. ஏன்னா சென்னை மகாஜன சபை வந்து பார்த்தீங்கன்னா எப்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கும்? 1884ங்க. ஓகேங்களா? அப்ப 1884 வந்திருக்கணும். ஓகேங்களா? 1884ல தான் என்ன பண்ணப்படுதுன்னா சென்னை மகாஜன சபை வந்து என்ன பண்ணப்படுதுங்க, ஏற்படுத்தப்படுது. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இங்க என்னவா இருக்கு, தவறா இருக்குங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பூனா சர்வஜனிக் சபா 1870 கரெக்ட் தான். பம்பாய் மாகாண சங்கம் 1885. ஓகேங்களா? சோ இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கு. எது தவறா இருக்கு? பி தான் தவறா இருக்கு. 1884 வந்திருக்கணும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, 20வது கேள்வி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? சோ பாருங்க, இந்த ஆலன் ஆக்டிவின் யூம் அப்படின்றவர் தான் என்ன பண்ணிருப்பாருங்க. சோ முத முதல்ல இந்த காங்கிரஸை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பேசியிருப்பாரு. பேசி ஒரு காங்கிரஸ் அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஸோ அதனோட முதல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க நடந்திருக்கும்? ஸோ நம்மளுக்கு தெரியும், முதல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதனோட தலைவராக யார் இருந்திருப்பாருன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி தான் வந்து இருந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ எங்க இருந்திருப்பாரு? உமேஷ் சந்திர பானர்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட தலைவராக வந்து இருந்திருப்பாரு.
ஸோ அது கல்கத்தால நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி தான் அவரோட முதல் தலைவராக இருந்ததால அப்போ முதல் தலைவர் யாருங்க? ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர் 1885 டிசம்பர் 28. ஓகே, அடுத்த கொஸ்டின் எங்க இருக்கு பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது அப்படின்னா டிசம்பர் 1885 டிசம்பர் 28 அன்னைக்கு தாங்க நடைபெற்றிருக்கும். ஸோ டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இதுதான் யார் தலைமை தாங்கியிருப்பாரு? உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்றவர் தலைமை தாங்கியிருப்பாரு. கோகுல்தாஸ் தேஜ்வால் சமஸ்கிருத கல்லூரி அப்படின்ற கல்லூரி தான் வந்து இது நடைபெற்றிருக்கும். ஸோ இங்க மொத்தமா வந்து எவ்வளவு பேர் கலந்துட்டு இருப்பாங்க? 72 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துட்டு இருப்பாங்க. அதுல சென்னையில இருந்து 21 பேர் கலந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதான் பிரேவ் 72 அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அழைப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க எக்ஸ்ட்ரா ஞாபகம். இங்கதான் முதல் தீர்மானம் கொண்டு வந்தவர் யாருன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் வந்து முதல் தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சார்ந்த தகவல்கள் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 22வது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய கோரிக்கைகளில் பொருந்தாதது எது? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கிய கோரிக்கைகளை வச்சுதான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க. இது அப்படியே எங்க இருக்குன்னா நம்ம இந்த சென்னை மகாஜன சபை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இவங்க இந்த தன்னாட்சி இவங்கெல்லாம் வந்து ஏற்படுத்தின அந்த அப்படியே அந்த அது ஃபுல்லா என்ன பண்ணிருப்பாங்க, இங்க கன்வெர்ட் பண்ணிருப்பாங்க. இங்க கன்வெர்ட் பண்ணி அப்படியே என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நிர்வாகத்துல வந்து நீதித்துறை பிரித்தல். ஆமாங்க. ஸோ நிர்வாகத்தையும் நீதித்துறையும் என்ன பண்ணுப்பா, பிரிச்சு வைப்பா. இவங்க தனியா இருக்கட்டும், இவங்க தனியா இருக்கட்டும், இது ரெண்டும் ஒருத்தர்கிட்டே இருக்கிறதுனால நிறைய கோல்மால் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாங்க. முதல்ல அது சொல்லியிருப்பாங்க. அடுத்து ராணுவ செலவுகளை குறைத்தல். ஆமாங்க, இவங்க என்ன பண்றான், ராணுவ செலவுகளை வந்து அதிகரிச்சுட்டு அதுக்கான வரியை வந்து நம்ம கிட்டே போடுறான். அதனால ராணுவ செலவுகளை வந்து குறிக்கணும். ஆட்சி பணி தேர்வுகளை இந்தியாவில் மட்டும் நடத்துதல், இதுதாங்க தவறு. ஏன்னா நீங்க ஆட்சி பணி தேர்வுகளை எங்க நடத்துங்க, இங்கிலாந்துலயும் நடத்துங்க, அதே நேரத்துல எங்க நடத்துங்க, இந்தியாவிலையும் நடத்துங்க. எங்களால வந்து இங்கிலாந்துல வந்து எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்ல பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்ப இங்கிலாந்து மற்றும் இந்தியாவில் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படிதான் தவறா இருக்கு. வரிகளை குறைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து வங்க பிரிவினையை வெளியிட்டவர் யார்? சோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சா போல என்ன பண்ணுவாங்க, இந்த பிரித்தாளும் கொள்கையோட முதல் ஆரம்பமே வந்து இதுதாங்க இருக்கும். ஓகேங்களா? சோ வங்க பிரிவினை வந்து பார்த்தோன்னா யாரால் அறிவிக்கப்பட்டிருக்கும்? கர்சன் பிரபு. ஓகேங்களா? கர்சன் பிரபு தான் வந்து வங்க பிரிவினை அறிவிச்சிருப்பாரு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ வில்லியம் வார்குழு தான் வந்து இதை பரிந்துரைச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா கர்சன் பிரபு தான் வந்து இதை வந்து வெளியிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். வங்காளத்தில் துக்க தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ என்னைக்கு அனுசரிக்கப்பட்டது அப்படின்னா வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட நாளான 1905 அக்டோபர் 16. ஓகேங்களா? அப்போ 1905 அக்டோபர் 16 அந்த வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட நாளான அந்த நாளை தான் வங்காளத்துல துக்க தினமா வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஏன்னா இங்கதான் என்ன பண்றாங்க, வங்காளம் வந்து ரெண்டாவது பிரிக்கப்படுது அக்டோபர் 16 அன்னைக்கு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து 25வது கேள்வி பாருங்க. தன்னாட்சி இயக்கத்தின் பின்னணியில் இருந்தது எது? சோ தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்றதுக்கு மிக முக்கிய காரணமாகவும் பின்னணியில் இருந்தது எது?
சூப்பர். இதுக்கு ஆன்சர் என்னதுங்க? முதல் உலக போரில் இந்தியர்களின் பங்களிப்பு. ஓகேங்களா? ஸோ முதல் உலக போர்ல என்ன பண்ணிருப்பாங்க? இந்தியர்கள் வந்து நிறைய பங்களிப்பு வச்சிருப்பாங்க. அதனோட பின்னோட்டமாக தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும்? இந்த தன்னாட்சி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டைம்ல திலகர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு? சிறையில இருந்து என்ன பண்ணிருப்பாருங்க? வெளியே வந்திருப்பாரு. ஸோ இது எல்லாமே ஒன்னா நடக்கிறப்ப என்ன பண்ணிருப்பாரு? அவர் தன்னாட்சி இயக்கத்தை முதல்ல நடத்திருப்பாரு. அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? அது வந்து நடத்திருப்பாங்க. அடுத்து லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு போடப்பட்டது? ஸோ லக்னோ ஒப்பந்தம் வந்து எந்த ஆண்டு வந்து நடைபெற்றது அப்படின்றது ஏன்னா அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஒப்பந்தம். ஓகேங்களா? இதுல நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக நடந்திருக்கும். ஸோ எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1916. பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1916, 1916ல தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் போடப்படுது. ஏன்னா அதில் மிதவாதிகள் தீவிரவாதிகள் ஒன்னா சேர்ந்திருப்பாங்க. அதே போல ஐஎன்சி முஸ்லீம் அதில் ஒன்னா இணைஞ்சிருக்கும். காந்தி நேரு இதெல்லாம் வந்து சந்திச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒப்பந்தம் என்னன்னா இந்த லக்னோ ஒப்பந்தம். ஓகேங்களா? சரிங்க. அப்ப இது 1916. அடுத்து பார்க்கலாம் 27வது கேள்வி. நிலம் கடவுளுக்கு சொந்தம் என அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பது இறை சட்டத்திற்கு எதிரானது என கூறியவர். பாருங்க, நம்ம முதலே பார்த்தோம், நிலம் அனைத்தும் கடவுளுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா டுடுமியன் தான் வந்து சொல்லியிருப்பாரு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டுடுமியன் தான் நிலம் வந்து கடவுளுக்கு சொந்தமானது, யாரும் அதுல வரி விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து 28வது கேள்வி பாருங்க. நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார்? ஸோ நிரந்தர குடியிருப்பு கீழ் ஜமீன்கள் என்ன பண்றாங்க? உருவாக்கத்துக்காக என்ன பண்ணிருப்பாங்க? தங்களோட இடத்துல விட்டு என்ன பண்ணிருப்பாங்க? சில வந்து துரத்தி அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி அங்கிருந்து துரத்தப்பட்டவர்கள் யார்? சூப்பர். யாருங்க? சாந்தாளர்கள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சாந்தாளர்களை தான் என்ன பண்ணிருப்பாங்க? இங்க இருந்து என்ன பண்ணிருப்பாங்க? துரத்தி விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 29வது கேள்வி பாருங்க. சோட்டா நாகூர் குத்தகை சட்டம் எதன் பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது? ஸோ பாருங்க, 1908ல் தான் வந்து இந்த சோட்டா நாகூர் குத்தகை சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கும். அது எதன் பின்னணியில் வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா எதுங்க? முண்டா கிளர்ச்சி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முண்டா கிளர்ச்சியோட பின்னணியில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும்? இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 30வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதல் முதலில் தொடங்கியவர் யார்? 1916 ஏப்ரல்ல முதல் முதல்ல தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சூப்பர். யாருங்க? திலகர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திலகர் தான் என்ன பண்ணிருப்பாருங்க? தன்னாட்சி இயக்கத்தை வந்து என்ன பண்ணிருப்பாரு? முத முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? செப்டம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதனால 1917 ஐஎன்சி மாநாட்டில் அன்னி பெசன்ட் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. இது அப்படியே சார்ந்த தகவலும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ முதல்ல ஸ்டார்ட் பண்ணவர் வந்து திலகருங்க. ஓகேங்களா? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமா நம்ம என்ன பண்ணிட்டோம்? இந்த லெசனும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த லெசன் என்ன பண்ணுங்க நீங்க வந்து படிச்சுட்டு தயாரா இருங்க. நாளைக்கு அந்த டெஸ்ட் நம்ம என்ன பண்ணிடலாம், நடத்திடலாம். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. அடுத்து நம்ம யூனிட் 8 தான் பார்க்க போறோம். தேசிய காந்திய காலகட்டம் அப்படின்ற பாடம் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்து அந்த பாடத்தை படிச்சிருங்க. ஈவினிங் தமிழ் டெஸ்ட்டுக்கும் தயாரா இருங்க. இந்த வாரம் ஹிஸ்ட்ரி டெஸ்ட்டுக்கும் தயாரா இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.